அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கீரைகள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை பாத்தியை கனவில் கண்டால் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களின் உடல் நலம் பெறுவார்கள். முளைக்கீரை நன்றாக வளர்ந்திருப்பதாக கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்ணிற்கு விரைவில் திருமணம் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். குப்பை மேனி கீரையை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ள பீடைகள், பில்லி சூனியம் மாறப்போகிறது என்று அர்த்தம். குப்பைக்கீரை ஏராளமாக வளர்ந்திருப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு தொழிலில் ஏராளமான லாபம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். மணத்தக்காளி கீரை ஏராளமாக வளர்ந்திருப்பதாக கனவில் கண்டால் உங்களுக்கு தங்க நகைகள் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இதை மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.